ஸ்ரீ ராகவேந்திரா அஸ்ட்ரோ டிவியை பார்த்து கொண்டிருக்கின்ற அனைத்து அன்பர்கள், நண்பர்கள், ஆன்மீக பெரியோர்கள் அனைவருக்கும் அடியேனின் அருமையான இனிமையான வணக்கங்கள். இன்றைய தினம் நாம் பாலவ கர்ணத்தில் பிறந்திருக்கக்கூடியவர்களுடைய வருமானத்தை அதிகரிப்பதற்கும் வெற்றியை ஈட்டுவதற்கும் அவர்கள் செய்ய வேண்டியவை பற்றி இன்னைக்கு பார்க்கலாங்க. அதாவது இந்த பாலவ கர்ணம் அப்படிங்கிறது இரண்டாவது கர்ணங்களாக அமைஞ்சிருக்கு. இந்த கர்ணம் முழு சுபத்தன்மை வாய்ந்த கர்ணமாக இருக்கு. இதனுடைய விலங்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா புலிங்க. புலியினுடைய புகைப்படத்தை இந்த பாலவ கர்ணத்திலே பிறந்திருக்கக்கூடியவர்கள் பார்க்க பார்க்க பண வருவாய் அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு உள்ளது. அதே மாதிரி இந்த கர்ணத்தினுடைய தெய்வம் அப்படின்னா ஐயப்பனை வழிபாடு செய்வதும், ஐயப்ப பக்தர்களுக்கு உணவு வெண்பொங்கலை தானமாக வழங்குவதும் மிகப்பெரிய ஏற்றத்தையும் நல்லதோர் மாற்றத்தையும் உங்கள் வாழ்விலே ஏற்படுத்தும். இந்த பாலவ கர்ணத்திற்கு நவகிரகங்களிலே ராகு பகவான் அதிபதியாக வருகிறார். எனவே திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த நட்சத்திரத்திலே பிறந்திருக்கக்கூடியவர்கள் உங்களுக்கு நட்பு வட்டாரங்களிலே காணப்படுவார்கள். இந்த நட்சத்திர நாட்களிலே நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் வெற்றியை கொடுக்கக்கூடியதாக காணப்படும். அது மட்டும் இல்லாமல் இந்த பாலவ கர்ணத்தினுடைய அதிதேவதை பிரம்மன். பிரம்மன் வழிபாடும் உங்களுக்கு சிறப்பை தரும். நீங்கள் செண்பக மலர், முல்லை மலர் இதையெல்லாம் பயன்படுத்துவது மிகப்பெரிய ஏற்றத்தை தரும். நீங்கள் பயன்படுத்துறதுனா இறைவனுக்கு எடுத்துகிட்டு போய் சாற்றுவது இது நல்ல ஒரு பலனை தரும். அது மட்டும் இல்லாமல் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா வெண்பொங்கலை நீங்கள் உணவாக எடுத்துக்கொள்ளக்கூடாது, மாறாக நீங்கள் தானமாக வழங்கலாம். அது மட்டும் இல்லாமல் தினசரி உங்கள் வீட்டில் வெள்ளி டம்ளாரிலோ அல்லது சொம்பிலோ நீங்கள் தண்ணீரோ அல்லது பாலையோ டெய்லி பருக வேண்டும். இதை செஞ்சுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றமும் மாற்றமும் ஏற்படும் அப்படிங்கிறதுல எந்த ஐயமும் இல்லை. அதனால் கண்டிப்பாக இந்த பாலவ கர்ணத்தில் பிறந்திருக்கக்கூடிய நீங்கள் அனைவரும் இறைவனை வழிபாடு செய்து இந்த பாலவ கர்ணத்தினுடைய விலங்கை புகைப்படத்தை அதிகமாக பார்த்து உங்களுடைய வருமானத்தை பெற்று பெருக்கிக் கொண்டு வளமோடு வாழ ஸ்ரீ ராகவேந்திரா அஸ்ட்ரோ டிவி மற்றும் எனது அடியேனின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.